கோவையில் தொழிலதிபரின் 10 வயது மகனை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய விவகாரம். துரிதமாக செயல்பட்டு ஒரு மணி நேரத்தில் மகனை மீட்டுக் கொடுத்த காவல்துறைக்கு நன்றி தெரிவித்த பெற்றோர்கள். கோவை வெள்ளக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி கீர்த்திகா. இவர்களுக்கு 2 மகள்கள், ஒரு 10 வயது மகன் உள்ளார். இந்நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு ஸ்ரீதர் கார் ஓட்டுநராக கரூரைச் சேர்ந்த நவீன் என்பவர் பணிக்கு சேர்ந்துள்ளார். தினமும் 10 வயது சிறுவனை காரில் டியூஷனுக்கு அழைத்துச் சென்று மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளான் கார் ஓட்டுநர் நவீன். இந்நிலையில் நேற்று ஸ்ரீதர் மகனை அழைத்து வருவதாக கூறிவிட்டு டியூஷன் சென்டருக்கு சென்றுள்ளார் கார் ஓட்டுநர் நவீன். ஆனால் அதன் பிறகு மீண்டும் வீட்டிற்கு வரவில்லை. நீண்ட நேரமாக மகன் மற்றும் ஓட்டுநர் நவீன் வராததால் ஸ்ரீதர் மற்றும் அவரது மனைவி கீர்த்திகா குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். ஓட்டுநர் நவீனை தொடர்பு கொண்ட போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த தொழிலதிபர் ஸ்ரீதர் இது குறித்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தனிப்படை அமைத்து குழந்தையை கடத்திய கார் ஓட்டுநர் நவீன் தொலைபேசியின் சிக்னலை வைத்து தேடி வந்தனர். குழந்தையை கடத்திய கார் ஓட்டுநர் நவீன் அழைத்து போலீசாரிடம் ரூபாய் 25 லட்சம் பணம் வேண்டும் என கேட்டு மிரட்டல் விடுத்துள்ளார். அவரின் தொலைபேசி சிக்னலை வைத்து ஓட்டுநர் நவீன் ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றின் நடுவே இருப்பதை கண்டுபிடித்த காவல்துறையினர் இதுகுறித்து ஈரோடு மாவட்டம் பவானி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற பவானி காவல்துறையினர் சிறுவனுடன் பவானி ஆற்றில் மறைந்திருந்த நவீனை மடக்கி பிடித்து கைது செய்தனர். சிறுவனை மீட்ட காவல்துறையினர் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். காவல்துறையினரிடம் புகார் அளித்த ஒரு மணி நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு தனது மகனை மீட்டுக் கொடுத்த கோவை மாநகர காவல் ஆணையருக்கு நேரில் வந்து சிறுவனின் பெற்றோர்கள் நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பெற்றோர்கள், பணத்திற்கு ஆசைப்பட்ட தனது மகனை ஓட்டுநர் கடத்தியுள்ளதாகவும் அவர் மீது கொலை மற்றும் குற்ற வழக்கு ஏற்கனவே உள்ளது என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தனது மகனை மீட்டுக் கொடுத்த காவல்துறைக்கு நன்றி தெரிவிப்பதாக தெரிவித்தனர்.
வணக்கங்க. என் பேர் ஸ்ரீதர் சூரியகுமார். நான் கோயம்புத்தூரில் ஜிஎன் மில்ஸ் பகுதியில் வசிக்கிறேன். நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ரமோட்டர், டெவலப்பர் பில்டராக இருக்கிறேன். என்கிட்ட வேலை செஞ்ச டிரைவர் நவீன் அப்படிங்கிறவன் டியூஷன்ல இருந்து என் பையனை பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்பிச்சப்போ டியூஷனில் பிக்கப் பண்ணிட்டு என் பையனை கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டா. அப்படி இது வந்து கிட்னாப் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. காரணம் என்ன, அப்பாவோட கிரெடிட் கார்டு உங்க என் கையில் இருக்கு, பெட்ரோல் போட கொடுத்துருக்காரு, அதை கொண்டு போய் அவர்கிட்ட திருப்பி கொடுக்கணும், அவர் ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு போயிடலாம் தம்பின்னு சொல்லிட்டு பையனை வந்து ஏமாற்றி சரவணம்பட்டி போய் சரவணம்பட்டியிலேருந்து அன்னூர் வழியாக அப்படியே ஒவ்வொரு ஊரை தாண்டி பவானி குமாரபாளையம் வரைக்கும் கொண்டு போயிட்டான். இது வந்து கிட்னாப் அப்படின்னு தெரிஞ்சு உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாம் ஆயத்தமாகி சென்னையில் டிஜிபி சார்கிட்ட வந்து எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவர் கமிஷனர் சார்கிட்ட பேசி கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே DC, north DC, AC, IS எல்லாமே வந்து உடனுக்குடன் ஆக்ஷன் எடுத்தாங்க. இவன் வந்து என்கிட்ட வேலைக்கு சேர்ந்து ஒரு 10-15 நாள் தான் இருக்கும். 10-15 நாளைக்குள்ளே வந்து எனக்கு குடும்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லி என்கிட்ட அட்வான்ஸும் பணமும் வாங்கிட்டு என் பையனை கடத்தி போய் வச்சுட்டு இவ்வளோ டிமாண்ட் வேணும் அவ்வளோ டிமாண்ட் வேணும்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறான். என்கிட்ட நேரடியாக சொல்ல கிடையாது, ஆனால் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கிறான் இவ்வளோ டிமாண்ட் வேணும்னு சொல்லிட்டு. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என் பையனை சேஃபாக நீ கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி அவன் ஃபோனை வந்து 4 மணி நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான். அதனால அவனோட லொக்கேஷன் எதுவும் எங்களால் ட்ரேஸ் பண்ண முடியல. டிமாண்ட் வைக்கிறதுக்காக ரேன்சம் கேட்கறதுக்காக வந்து ஃபோனை ஆன் பண்ணப்போ தான் வந்து அவனோட லொக்கேஷன் வந்து எங்களால் கரெக்டாக டவர் ட்ராக் பண்ண முடிஞ்சு. பவானி குமாரபாளையத்துக்கிட்ட இருக்கிறான்னு சொல்லி அங்கே வந்து அவனை இன்டர்செப்ட் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணி என் பையனை சேஃப்கார்ட் பண்ணி ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு மேஜர் ஃப்ளா நடந்திருக்குன்னா, அவனோட பேக்ரவுண்டை வெரிஃபிகேஷன் பண்ணாமல் நாங்கள் வந்து அவனை வேலைக்கு எடுத்துட்டோம். கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்னொரு கம்பெனி, என் கம்பெனியில் வேலை செய்ய இன்னொரு சூப்பர்வைசர் மூலியமா வந்து எங்கிட்ட கேட்டு வேலைக்கு சேர்ந்தான். சரி, சேர்ந்து ஒரு 2 வாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நடுங்கிற அளவுக்கு ஒரு எங்களுக்கு மன உளைச்சலையும் எங்களுக்கு பயத்தையும் காமிக்கிற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான். இது வந்து மிகவும் ரொம்ப ஒரு மைனர் குழந்தைய கடத்திட்டு போகிறதுங்கிறது யாருக்குமே நடக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்களுக்கு நடந்துருச்சு. இதில் வந்து மிகவும் துரிதமாக செயல்பட்டு ரொம்பவும் வந்து எஃபிஷியண்ட்டாக ரொம்பவும் மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி இதை ஹேண்டில் பண்ண தமிழ்நாடு போலீஸுக்கு, குறிப்பாக டிஜிபி சங்கர் ஜிவால் சாருக்கு, கமிஷனர் ஆஃப் போலீஸ் சரவணன் சுந்தர் சாருக்கு, டிசிபி நார்த் தேவநாதன் சாருக்கு, அதே மாதிரி IS AC Manivarman சாருக்கு, பீளமேடு இன்ஸ்பெக்டர் கந்தசாமி சாருக்கு, அப்புறம் அவனை இன்டர்செப்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ண பவானி AWPS inspector Kavitha மேடம்க்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் என்னன்னா, இதுலேருந்து எல்லாருக்கும் என்ன தெரிய வருதுன்னா, ஒருத்தனை வேலைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறது. நாங்கள் இதை வந்து ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லி லெசனில் மிகப்பெரிய விலை கொடுத்து கற்றுக்கிட்டோம். இவன் வந்து இதெல்லாம் வெரிஃபை பண்ணும்போது தான் தெரியுது இவன் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லிட்டு. இவன் மேலே ஏற்கனவே வந்து 5 கேஸ் இருக்குது. என்னென்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் கொடுமையான கேஸ், கொடிய கேஸு. அவன் மேலே கொலை வழக்கு இருக்கு, கொலை முயற்சி இருக்குது, ஆள் கடத்தல் இருக்குது, பணப்பறிப்பு இருக்குது, எக்ஸ்டார்ஷன் இருக்குது, அது போக வந்து கூட்டு சதி இருக்குது. இதெல்லாம் தெரியாம நாங்கள் வந்து ஒருத்தர் சிரமப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வேலை கொடுத்து நாங்களே வந்து அவங்க எனக்கு என் குடும்பத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கிட்டோம். இது வந்து ஆனால் கடவுளோட கிருபையால போலீஸோட சாமர்த்தியத்தால அவனை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் லொக்கேஷன் தெரிஞ்சதுமே 1 ஹவர்ல வந்து அவனை அரெஸ்ட் பண்ணது வந்து மிகவும் பாராட்டுக்குரிய விஷயம். இது வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்கிறது இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன்.
12 லட்ச ரூபா வந்து டிரைவர் உங்ககிட்ட கொடுத்ததாகவும், அதை கொடுக்க மறுத்தனால தான் குழந்தைய கடத்தினாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லைங்க, அது வந்து முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதாவது ஒரு விக்டிமாக நாங்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறோம். இது வந்து எஃப்ஐஆர்ல பதிவாக கிடையாது, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ல ஃபைல பதிவாக கிடையாது. அவன் ஏதோ வந்து போற போக்குல வந்து அவன் வந்து தப்பிக்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறான். அவன் வந்து ஒரு சைக்கோ மென்டல் கேஸா இருக்கிறதுனால தான் இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறான். அவன் வந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வந்து இன்னைக்கு பிரசிடென்ட்ஸ் எடுத்து அது வந்து ப்ரையாரிட்டி எடுத்து அதை வந்து முன்னாடி போட்டு அந்த காரணத்துக்காக கடத்தினான்னு சொல்றது வந்து எந்த விதத்துலையும் வந்து அதுல வந்து உண்மை கிடையாது, நியாயம் கிடையாது. அது வந்து totally baseless, fake and false news. இது வேலைக்கு சேர்ந்து 15 நாள் ஆனவங்க எப்படி 12 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்துருப்பாங்க? அண்ட் மோரோவர் வந்து நாங்கள் வந்து ஒரு 150 பேர் வச்சு தொழில் பண்ணுற ஒரு கம்பெனி ரன் பண்ணுறோம். எம்ப்ளாயீஸ் கிட்ட பணம் வாங்கி தொழில் பண்ணுற அளவுக்கு நம்மளோட நிலைமை கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் இது எங்கேயுமே பதிவாக கிடையாது. இது எப்படி இது வந்து வெளியே வந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியல. இது அதான் இதையும் வந்து நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த நியூஸ் அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் உண்மை கிடையாது, முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. இதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க.